ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடலான்னு ஒரு ஆசை. ஏன்னா எங்கள் வீட்டில் ஒரு பெரிய இழப்பு, அதுலேருந்து மீண்டு வரத்துக்கே எனக்கு கொஞ்சம் ஒன்றும் கூட ஆகலை. இருந்தாலும் சரி, இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை. போன வாரம் கூட நான் வெளியே போயிட்டேன். இன்றைக்கி எதுக்காண்டி மெயினாக இந்த வீடியோ போடுறேன்னா, ரோஸ் செடியில் இந்த மழை காலத்தில் கேர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆமாம், ஏன்னா தண்ணியில் வந்து மாய்ஸ்சர் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த ஜாஸ்தியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய டிசீஸ் வரும். அதில் மெயின் டிசீஸ் இந்த பிளாக் ஸ்பாட்டு. இந்த பிளாக் ஸ்பாட்டை ரெக்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இது ஒரு சில பேர் வந்து இந்த செடியில் இருக்கிற இலையெல்லாம் பறித்து போட்டுருவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தா வெறும் குச்சி மட்டும்தான் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த செடி இவ்வளோ பெருசு இருக்குது. இது எதனால் இந்த பிளாக் ஸ்பாட் வருதுன்னா, போன வாரம், அதாவது தீபாவளிக்கு முன்னாடி இருந்தது, ஒரு 15 நாள் டெய்லி மழை, தண்ணியே ஊற்ற தேவையில்லை செடிக்கு, அந்த அளவுக்கு மழை. அப்போ என்ன ஆகுதுன்னா இதில் கிளாக் சிஸ்டமும் ஃபால்ட் ஆகிடும். இந்த மண்ணெல்லாம் சாயிலெலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டி ஆகிடும், உங்களுக்கு கிளியராக செட் ஆகிடும், தண்ணி ட்ரைன் ஆகாது, வாய்ப்பு இல்லை. அப்படி ட்ரைன் ஆகாத பட்சத்தில் என்ன ஆகும்னா, வேரில் வந்து மாய்ஸ் ஜாஸ்தி ஆகணும்னா செடியில் ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி பிளாக் ஸ்பாட் டிசீஸ் வர ஆரம்பிச்சிடும். இந்த பிளாக் ஸ்பாட் டிசீஸை வந்து க்யூர் பண்ணுறது எப்படின்னா ஒரே ஆப்ஷனல் தான். முதல்ல இதில் இருக்கிற இலையெல்லாம் எடுத்துடணும். எடுக்கிறதுக்கு முன்னாடி இது பக்கத்தில் ரோஜா செடியோ இல்லை மற்ற செடியோ இருந்ததுன்னா அதை எடுத்து தள்ளி வச்சுக்கணும் முதல்ல. அதே மாதிரி ரெண்டாவது இந்த இலையெல்லாம் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை நேற்றே நான் கொஞ்சம் எடுத்தேன், இன்றைக்கி கொஞ்சம் மீதி இன்னைக்கு சண்டேன்றதுனால இதை எடுத்துடுறேன். செடி இலை பிடுங்கி போகிறதுனால பயப்பட தேவையில்ல. இது நீங்கள் இலை விட்டால் இந்த செடியே ஃபுல்லாக நோய் பரவுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஜாஸ்தி. இதை கிளியராக நான் காட்டுறேன் இந்த எப்படி இருக்கும்னு. நிறைய பேர் வந்து ரோஜா செடிக்கு எப்படியெல்லாம் நீங்கள் கேர் பண்ணுறீங்கன்னு கேட்டீங்க, அதை பற்றியும் சொல்கிறேன். ரோஜா செடிக்கு இப்போ இது வந்து சீசனிங்கு. இது வந்து யாருன்னா இப்போ வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட இது க்ரோவிங் சீசனு, வளர்க்கலாம். ஒரு சின்ன பாட்டில் வாங்கி வச்சு கூட வளர்க்கலாம். பட் ஆனால் இந்த மாதிரி டிசீஸ்லாம் வந்தால் எப்படி கேர் பண்ணணுன்னு முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்காண்டி தான் இந்த வீடியோ.
இதை எடுத்துட்ட பிறகு இந்த இலையை சுற்றி இங்கே எங்கேயும் பக்கத்தில் நியர்பைலாம் போடக்கூடாது. ஏன்னா அந்த டிசீஸ் வந்து காற்றுலேயே பரவும். ஸோ நீங்கள் ஒருமான மட்டும் இதை எரிச்சிடுறது பெஸ்ட்டு. எரிச்சிட்டிங்கன்னா இது இதாகிடும். இது ஒன்று ஒன்றா அப்படியே பரவினே வரும். கூடுமான மட்டும் இலையை பறிக்கிறது பெஸ்ட்டு. இலையை பறித்தா செடி வளராமல் போயிடுமான்னு பயப்பட தேவையில்ல. இப்போ இருக்கிற வெதர் கண்டிஷனுக்கு ரோஜா செடி வந்து வளர்க்க தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியாக வளர்ந்துடும். இந்த சம்மர் டைமில் கொடுக்குறத விட உரம் கம்மியாக தான் ஜாஸ்தி கொடுத்தா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சில விஷயம் இருக்குது. இந்த செடியை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் குட்டியோண்டு செடி வாங்கிட்டு தான் வச்சேன். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நான் வந்து ஒரு போன வருஷம் தீபாவளி அப்போது எனக்கு இந்த செடி வந்து போத்தீஸில் கிஃப்டாக கொடுத்தாங்க. ஒரு குட்டியோண்டு செடியாக தான் கொடுத்தாங்க. இது இந்த அளவுக்கு நான் கேர் பண்ணி வளர்த்ததுக்கு இந்த செடி எனக்கு மேலே காட்டின ரெஸ்பான்ஸ் தான் சொல்லுவேன். என்னை விட இந்த செடி வந்து நான் கொடுக்குற மருந்து எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி எனக்குன்னு வளர்கிற மாதிரி வளர்ந்தது. ஆமாம். ரெண்டாவது வந்து இது பிடுங்கி நம்ம இது பிடுங்கி போடுறதில் விட இது பறித்து ஃபேஸ் பண்ணிக்காங்க. இப்போது எங்கெங்கேயோ போகுது, கரெக்டான விஷயத்துக்கே வரேன். மெயினாக ரோஜா செடியை வந்து பார்த்திங்கன்னா இந்த வின்டர் டைம்லேயும் இந்த ரெய்னி சீசன்லேயும் நல்லா க்ரோவிங் இருக்கும். செடி வந்து விக்ரோஸாக வளரும். அதுக்கு உண்டான ப்ராப்பர் ஃபுட்டு கொடுத்தீங்கன்னா விக்ரோஸாக வரும். அதுக்கு உதாரணம் தான் இந்த இது. இதோ இதெல்லாமே இந்த ஸ்டேஜ் எல்லாமே. பக்கத்தில் ஒரு செடி இருக்குது, இதுவும் புது செடி தான். இதை இதுவும் கொடுத்ததே ஒரு 2 வாரம் முன்னாடி தான் கொடுத்தாங்க. இந்த செடியும் வந்து விக்ரோஸாக வரும். இது வந்து நேச்சர். இது நம்ம வந்து பக்கா வளர கற்றுக்கணும்னு நினைக்கல. இந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்னு நீங்கள் ரோஜா செடி வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நல்லா வளரும். இது எப்போ வந்து உங்களுக்கு வந்து கஷ்டம்னு சொன்னால் சன்லைட்டு கிடைக்கலன்னா செடி சரியாக வளராது. ரோஜா செடி நிறைய பேர் வைப்பாங்க நினைக்கிறாங்க அது வந்து கருகி போயிடுது அப்படின்னு. சன்லைட்டு மஸ்ட்டு இருக்குது. அது டார்க்காக இருக்கணும், நல்லா வெளிச்சமாக இருக்கணும். அதே மாதிரி டெம்பரேச்சரும் மெயின்டைன் பண்ண கற்றுக்கணும். ஒரு செமி ஷேடடான ஏரியா, காலையில் சூரிய வெளிச்சம் வந்தால் கூட மதியம் வெயில் படாத அளவுக்கு பார்த்துக்கணும். ஏன்னா மதிய வெயில் வந்து ரொம்ப சுழில் நடிக்கும். காலையில் வெயிலில் வந்து உங்களுக்கு சுழில் நடிக்காது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் வந்து அது அந்த மாதிரி சமயத்தில் வந்து இது இது பண்ணணும் மெயினாக. ஸோ இது கூட பார்த்திங்கன்னா இது உரம் கொடுத்துருக்கு, பட் ஆனால் வளருது. மெயின் சிஸ்டம் வந்து இந்த டிசீஸுக்கு காரணமே இந்த ட்ரைனிங் சிஸ்டம் தான். இந்த சாயில் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதுக்கு காரணம் வந்து என்னால் சரியாக மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ அதனால தான் நான் ஃபஸ்ட்டு அது ரெடி பண்ண வந்தேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனால வீட்டில் இருக்கிறனால பண்ணேன். அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் மாய்ஸ்ட் இருக்குது. லைட்டாக கொஞ்சம் குத்தி விட்டோம்னா அது கொஞ்சம் இன்றைக்கி இருக்கிற கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸுக்கு அது கொஞ்சம் லூஸ் ஆகும். ஏன்னா வெயில் அடிச்சதுன்னா மண் எல்லாம் மாய்ஸ்டரெல்லாம் சரியாயிட்டு அந்த வெட்டு கண்டிஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம நாளைக்கோ இல்லை நாளன்னைக்கு கழிச்சோ அதுக்கு உண்டான வாட்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது மெயினாக வந்து இதுக்கு கொடுக்க வேண்டிய நம்ம பஞ்சு சைட் பார்த்திங்கன்னா ஷாஃப் கெமிக்கல் தான் இதுக்கு ஒர்க் அவுட் ஆகும். பயோ பஞ்சு சைட்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ரோஜா பிளான்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் கெமிக்கல் தான். இதில் நிறைய இருக்குது. இப்போதைக்கு இது ஒன்று காட்டுறேன், நான் நிறைய வச்சுருக்கேன். இது வந்து வீக்லி ஒன்ஸ் கம்பல்சரியாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கன்னா 1 litre of water plus 1 gram add பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு காப்பாற்றலாம். மெயின் ப்ராப்ளம் நீங்கள் வந்து ட்ரைன் சிஸ்டம் தான். இது நிறைய இருக்குது பாருங்கள், நிறைய இதில் இருக்குது. இந்த ட்ரைன் சிஸ்டம் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த ரோஜா செடிக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. சாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு முல்லை செடி. இதோட மண் பார்த்தீங்கன்னா எப்படி லூஸாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்ததுன்னா தண்ணி மழை எவ்வளோ பெஞ்சாலும் வாட்டர் வந்து ஸ்டேக்னேஷன் ஆகாது. ஸோ அந்த மாதிரி அதை அந்த மண் வந்து இருந்தது. பட் ஆனால் மழை தண்ணி வேகமாக விழ விழ ஃபுல் சாயிலும் வந்து அப்படியே இறுக்கி பிடிச்சிருச்சு. எனக்கு வந்து டைம் இல்லை. மெயின் ரீசன் வந்து எனக்கு டைம் இல்லை. ஊருக்கும் இங்கேக்கும் போயிட்டு வரதுனால எனக்கும் டைம் இல்லை. இந்த மாதிரி இன்றைக்கி இப்படி குத்தி விட்டோம்னா அது கொஞ்சம் வெயில் அடிக்கும்போது லூஸ் ஆகிடும். லூஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும் ரோஜா செடிக்கு. மெயின் இந்த டிசீஸ் இன்னொரு காரணம் அதுவும் சொல்கிறேன். தண்ணி வந்து ரோஜாவுக்கு ரொம்ப தேவையில்லை. அது வந்து தேவையான அளவுக்கு பக்குவமாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா செடி நல்லா விக்ரோஸாக வளரும். ரெண்டாவது அதிகமாக இந்த பிளான்ட்டுக்கு ஓவர் வாட்டரிங் ஊற்றினாலும் மழை இல்லைன்னா கூட இந்த மாதிரி பிளாக் ஸ்பாட் டிசீஸ்லாம் நிறைய வரும், டைபேக்லாம் கூட வரும். இந்த மாதிரி இப்போது குத்தி விட்டது எதுக்குன்னா வெயில் பட பட இது வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிடும். ரெண்டாவது வேருக்கும் ஆக்சிஜன் கிடைக்கும் நல்லா. உங்களுக்கு வேருக்கு ஆக்சிஜன் கிடைச்சாதான் செடியெல்லாம் நல்லா வளரும். இந்த போடுற ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் போயிட்டு உங்களுக்கு நல்லா செடி வந்து க்ரீனிஷாக ஆக்சிஜன் கிடைக்கும்போது க்ரீனிஷாக வளரும். ஒரு சில ஆக்சிஜன் சரியாக கிடைக்கலன்னா இந்த மாதிரி தான் வளரும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஆக்சிஜன் இல்லாதனால தான் இந்த இலையெல்லாம் பழுத்து போகுது. எங்களால் எதுவும் மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ அதனால் நான் இதை கேர் பண்ணல. இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கேன். ஃபெர்டிலைசர்ஸ் மட்டும் கரெக்டாக பார்த்து கொடுப்பேன். ஏன்னா எனக்கு ரோஸ்னால் ரொம்ப பிடிக்கும். மெயினாக இந்த செடிக்கோசம் தான் இந்த ஒரு செடிக்கோசம் தான் இந்த கார்டனே வச்சுருக்கேன் நான். நிறைய வச்சுருந்தேன், என்னால் மெயின்டைன் பண்ண முடியாதனால தான் நான் விட்டுட்டேன். இது பார்த்திங்கன்னா அழகாக பூக்குது இன்றைக்கி. மெயினாக ரோஸ் வளர்க்குறவங்க பூவை வந்து பறித்து விட்றது நல்லது. ஆரம்பத்தில் வந்து பூ இருக்குது அழகாக இருந்ததுன்னா செடி வளராது. எந்த அளவுக்கு நீங்கள் மொட்டெல்லாம் கட் பண்ணி விட்றீங்களோ அந்த அளவுக்கு செடி வந்து நல்லா விக்ரோஸாக வளரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டெம்மு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குதுன்னா அதுக்கேற்ற ப்ராப்பர் ஃபுட்டு அதுக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம். ரெண்டாவது அதுக்கு நீங்கள் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் தான் மெயினு. மூணாவது இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இந்த வந்து புது இலையெல்லாம் கடிச்சது வந்து ஏபிட்ஸு, இந்த மாதிரி பைட்ஸு இதெல்லாம் வந்து உக்காஞ்சி கடிச்சிச்சு இலை. அதுக்கும் நான் ஒரு பெஸ்டிசைடு யூஸ் பண்ணுறேன், அதுவும் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா நீம் சக்தி. இது ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. இது ஒரு பெஸ்டிசைடு. நான் கூட 300-400 ரூபாயெல்லாம் கொடுத்து பெஸ்டிசைடு வாங்கினவன். அதில் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. தீட்டா வாங்கியிருக்கிறேன், காக்கா வாங்கியிருக்கேன், எக்ஸோடஸ் வாங்கியிருக்கேன், கெம்மு வாங்கியிருக்கிறேன், எல்லாம் வாங்கியிருக்கேன். இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து பூந்தமல்லியில் நேமிச்சந்த் ஜெயின் ஸ்டோரில் வாங்கினேன். அவர்கிட்ட நான் வந்து இந்த உரம்லாம் வாங்க போகும்போது அப்போ கேட்டேன், இந்த மாதிரி செடி இலையெல்லாம் இந்த மாதிரி கடிக்குது சரி பூச்சின்னு. அவர் எனக்கு கொடுத்த ப்ராடக்ட் தான் இந்த நீம் சக்தி. நான் கூட யோசித்து தான் வாங்கினேன், இது என்ன இவர் இப்படி கொடுக்குறாரு அப்படின்னு. பட் ஆனால் குட் ரிசல்ட் எனக்கு. இது ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் என் செடியில் வந்து இந்த மாதிரி ஏஃபிட்ஸோ மீலி பக்ஸோ இல்லை ஒயிட் ஃப்ளைஸோ த்ரிப்ஸோ அட்டாக் வந்து குறைஞ்சிருச்சு. இது வந்து ஒரு பயோ ப்ராடக்ட் தான். இதை நான் இப்போ வந்து 1 litre of water plus use பண்ணி அடித்து காட்டுறேன், இது பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி நான் ஃபங்கிசைடு வந்து ஆல்மோஸ்ட் தேர்ஸ்டே கொடுத்துட்டேன் என்னோடய ரொட்டீனில். ஓரளவுக்கு பிளாக் ஸ்பாட்லாம் கண்ட்ரோல் ஆகிற அளவுக்கு கூடுமான மட்டும் வெதர் கண்டிஷனை தெரிஞ்சு இது ஸ்ப்ரே பண்ணுங்கள். எது இருந்தாலும் அந்த ஃபஞ்சிசைடோ இல்லை பெஸ்டிசைடோ, இந்த ஃபஞ்சிசைடும் பெஸ்டிசைடும் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் கொடுக்குறது ரொம்ப பெட்டரு. ஹீட் இருந்தால் ஒரு சாயங்கால வேலை ஒரு 6 மணிக்கு கொடுக்குறது பெட்டரு, இல்லை 5:30 மணிக்கு கொடுக்குறது பெட்டரு. பட் ஆனால் மார்னிங்கில் வந்து உங்களுக்கு ஹீட் ஓவராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது செடியெல்லாம் பேர்னிங் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறது ஒரு 7 o'clockக்குள்ளே ஸ்ப்ரே பண்ணணும். 7:30 அதுக்கு மேலெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா சன்னு ரொம்ப விக்ரோஸாக இருக்கும்போது செடியோட இலெல்லாம் இது மாதிரி பேர்னிங் ஆகிடும். ஸோ நீங்கள் அதையும் பார்க்கணும். இப்போ இது 1 லிட்டர் ஆஃப் வாட்டர் நான் கலக்கி உங்களுக்கு அடிச்சு காட்டுறேன். இது ஒரு பயோ ப்ராடக்ட் தான். இதோட விலையும் ரொம்ப கம்மி, 100 ரூபா தான். ஆனால் நல்ல ஒரு ரிசல்ட்டு. அது எப்படி பண்ணுறோன்றது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போது இதில் வேப்பலையோடைய தன்மை தான் இருக்கும். இது யூஸ் பண்ணுறதுக்கு 1 ml எடுக்கிறதுக்கு சிரிஞ்சு யூஸ் பண்ணுவேன் நான். இந்த மெஷர்மெண்ட்டுக்கோசரம் டோசேஜ் எப்போவுமே கம்மியாக கொடுங்க. ஆக்சுவலாக இதில் ரெக்கமெண்ட் டோசேஜ் பார்த்தீங்கன்னா 5லேருந்து 3 ml சொல்லியிருக்காங்க டோசேஜ். பட் ஆனால் நான் கொடுக்குறது 1 ml with 1 litre of water. Dosage கம்மியாக கொடுத்தீங்கன்னா பெஸ்ட்டு. நல்ல ஸ்மெல்லு இருக்கும். பயோ ப்ராடக்ட் தான், பயோ ப்ராடக்ட் தான். நல்லா நல்லா இந்த மாதிரி இருக்கும். ஒயிட் கலரில் வந்துடும். நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செடிக்கு ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். பெஸ்டிசைடு வந்து வீக்லி ஒன்ஸும் ஃபஞ்சசைடு ஒன்லி வீக்லி ஒன்ஸ் கொடுத்தீங்கன்னா செடிங்கெல்லாம் உங்களுக்கு நல்லா எப்பவும் போல் இருக்கும். எந்த டிசீஸ் அட்டாக்கும் வராது. நான் சரியாக மெயின்டைன் பண்ணாதனால தான் இந்த மாதிரி இந்த மஞ்சள் அரளியில் ப்ராப்ளம், ஃபஞ்சசைடு ப்ராப்ளம் இதில். ஸோ இதை உடச்சி விடணும், புது தளிர் வர அளவுக்கு பண்ணி விடணும். நிறைய செடி என்னால் மெயின்டைன் பண்ண முடியல. அதுக்கு ரீசன் வந்து எங்கள் வீட்டில் ஒரு இழப்பு, அதனால் வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி நல்லா செடிக்கு ஸ்ப்ரே பண்ணிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து மணி 8:30 மணி மேலே இருக்கலாம். பட் ஆனால் இங்கே வெதர் கண்டிஷன்ஸ் வந்து 25 டிகிரி தான் இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் ஸ்ப்ரே பண்ணுறோம். நீங்களும் இந்த மாதிரி பெஸ்டிசைடு பார்க்குறேன், ஃபஞ்சசைடு பார்க்குறீங்கன்னா இந்த கடையை சொல்கிறேன், அங்கே போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நீமிச்சன் ஜெயின். இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணணும். ரோஜாவுக்கு நல்ல புதுசாக வளர்க்குறவங்க சைஸ் பாட்டெல்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. சின்ன பாட்டில் வாங்கி வளர்க்காதீங்க, சின்ன செடி வாங்காதீங்க. உங்களுக்கு நர்சரியிலே பார்த்தீங்கன்னா ஓரளவு க்ரோவிங்கான செடி கூட வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ரிசல்ட்ஸ் வரும். எங்களோட இன்ஃபர்மேஷனு இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், நான் ஏதாவது தப்பு சொல்லியிருந்தேன்னா எனக்கும் சொல்லுங்கள். சப்போஸ் ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.